திமுகவுடன் மண்டியிட்டு பிச்சை எடுத்துட்டு நாயினி தேவர் சமுதாயத்திற்கு சம்பந்தமே இல்லாத வாகனத்தை நொறுக்கிய வழக்காக ஓடி ஒளிந்து நெஞ்சு வலி என்று அண்ணன் எடப்பாடியாரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. தூக்கில் தொங்கி செத்து விடலாம். இந்த ஓபிஎஸ் தானே பன்னீர்செல்வம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு ஆளே கிடையாது என்று விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். வெறும் பய, வெட்டி பய, ஒரு புறம்போக்கு, எச்சக்கலை, எடுபட்ட பய, ஒரு நாராய பய, நீ எல்லாம் வந்து அண்ணனை விமர்சிக்கிறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதே நீ எல்லாம் நடிகை, நான் போராளி. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் நடிகர் கருணாஸ் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களை கடுமையாக விமர்சித்து பேட்டி அளித்திருக்கிறான். நான் நேரடியாக கேட்கிறேன், கருணாஸ் உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு எந்த விதமான தகுதியும் அண்ணன் அவர்களை பேசுவதற்கு கிடையாது. ஒரே ஒரு சீட்டுக்காக திமுகவுடன் மண்டியிட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்க நாயினி, உண்மையிலேயே நீங்க இந்த தேவர் சமுதாயத்தில் பிறக்கவில்லை என்பதை நான் பல ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய வீட்டை 2 முறை தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் போராட்டம் செய்து முற்றுகையிட்டு உனக்கும் தேவர் சமுதாயத்துக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று தொடர்ந்து நான் வலியுறுத்தி வருகிறேன். அதே போன்று நீ வைத்திருக்கிற முக்குலத்தோர் புலிப்படை என்ற இயக்கத்திற்கு நீ கொடுக்கிற விளக்கம் என்னவென்று சொன்னால், முக்குலத்தோர் என்றால் கள்ளர், மறவர், அகமுடையர் என்பது உலக வரலாறு. நீ சொல்வது முக்குலத்தோர் என்றால் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என்று ஒரு புதுமையான விளக்கத்தை கொடுத்து வருகிறவன் நீ. எந்த விதத்திலும் தேவர் சமுதாயத்திற்கு சம்பந்தமே இல்லாதவன் நீ. கடந்த ஆட்சியின் போது, அதிமுக ஆட்சியின் போது மரியாதைக்குரிய அம்மா அவருடைய ஆசிகளை பெற்று திருவாரூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று அந்த விசுவாசம் கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கிறவன் நீ. அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு மரியாதைக்குரிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது உன்னுடைய ஒழுங்கினம் காரணமாக ஒரு வழக்கு உண்மையில் பதியப்படுகிறது. அந்த நேரத்திலே பத்திரிகையாளர் முன்பாக சட்டையை திறந்துவிட்டு நான் சீவலப்பேரி பாண்டியுடைய வம்சம் எந்த வழக்கிற்கும் அஞ்ச மாட்டேன் என்று அறைகூவல் விடுத்து சிறைக்கு சென்றேன். பிறகு வெளியில் வந்த பிறகு இன்னொரு வழக்கு உண்மையில் போடப்படுகிறது. அந்த வழக்கு உனக்கு நன்றாக தெரியும். உனக்கும் எனக்கும் நெல்லை சீமை தென்காசி மாவட்டம் நெற்கட்டான்செவலை பூலித்தேவர் கோட்டைக்கு முன்பாக உனக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக உண்மையில் ஒரு வழக்கு போடப்படுகிறது. என்னுடைய வாகனத்தை நொறுக்கிய வழக்காக அன்றைக்கு பதியப்படுகிறது. அந்த வழக்கிலே மீண்டும் உன்னை புளியங்குடி காவல்துறையினர் கைது செய்ய வருகின்ற பொழுது ஓடி ஒளிந்து நெஞ்சு வலி என்று நடித்து மருத்துவமனையில் போய் சென்று படுத்துக் கொண்டவன் நீ. உண்மையில் நீ ஒரு கோழைத்தனம் உள்ள ஒரு வீணா போன ஒரு பையன். இதெல்லாம் எங்களுக்கு நன்றாக தெரியும். போன வழக்கில், கடந்த வழக்கில் சட்டையை திறந்து விட்டு சீவலப்பேரி பாண்டி என்று நடித்தவன் பிறகு என்னுடைய வழக்கிலே கோழைத்தனமாக மருத்துவமனைக்கு சென்று நெஞ்சு வலி என்று படுத்த நீ எல்லாம் அண்ணன் எடப்பாடியாரை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. இந்த சமுதாயத்தில் பிறக்கவில்லை, இந்த சமுதாயத்தில் திருமணம் செய்யவில்லை. உன்னுடைய பேர் கருணா சென்ற கருணாநிதி என்கிறாய், உன்னுடைய மனைவி பெயர் கிரேசி, உன்னுடைய மகனுடைய பெயர் கென்னு. இது எங்கேயாவது தேவர் சமுதாயத்தில் உண்டா? உன்னுடைய மகளுக்கு கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொடுத்திருக்கிறாய். நான் மதத்தை பற்றி பேசுவதற்கு வரவில்லை. ஒன்று ஹிந்துவாயிரு அல்லது கிறிஸ்தவனாக இரு, ஏதோ ஒரு பக்கம் இரு. இரண்டும் இல்லாமல் இரண்டு பக்கம் ஏமாற்றிக் கொண்டு மக்களை ஏமாற்றி தேவர் சமுதாயத்தையும் ஏமாற்றி பிழைப்பது ஒரு பிழைப்பா? இதற்கெல்லாம் நீங்களாம் உண்மையில் தூக்கில் தொங்கி செத்து விடலாம் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், தேவர் சமுதாயத்தை ஏமாற்றி நடித்து நாடகம் போட்டு நீ அடுத்த முறையும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சீட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு கனவு கூட காணாத. நிச்சயமா நீ உனக்கு ஒருவேளை திமுகவில் சீட்டு வாங்கினாலும் தோல்வி அடைவது உறுதி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று ஓபிஎஸ் பொறுத்தவரை, ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தளவுல தேவர் சமுதாய இளைஞர்களை தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக ஒரு கேடயமா பயன்படுத்துறத தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன் இந்த குற்றச்சாட்டை நேரடியாக வைக்கிறோம்னு சொன்னா, கடந்த முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் இருந்து இருக்கின்ற பொழுது மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களையும் டிடிவி தினகரனையும் அதிமுக கட்சிக்குள் சேர்க்கக்கூடாது அப்படி என்ற கோரிக்கையை வைத்துத்தான் தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்களோடு அண்ணன் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தவர். அப்படி என்றால் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் கட்சிக்குள் சேர்க்க விடாமல் செய்தது யார்? இந்த ஓபிஎஸ் தானே. இந்த 10.5 விழுக்காடை பற்றி தொடர்ந்து பேசி வருகின்ற ஓபிஎஸ்க்கு சட்டமன்றத்திலே இதை கொண்டு தீர்மானமாக கொண்டு வந்து சட்டமன்றத்திலே வாசித்தது யார்? இந்த ஓபிஎஸ் தானே. இவற்றையெல்லாம் செய்துவிட்டு கடந்த அந்த ஆட்சி முடிகின்ற வரை, அதிமுகவுடைய ஆட்சி முடிகின்ற வரை பதவி சுகத்தை அனுபவித்து இருந்து கொண்டு பிறகு ஆட்சி முடிவுற்றவுடன் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீது சேற்றை வாரி பூசுவது சரியானதா? இதையெல்லாம் தேவர் சமுதாய மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் அதை தொடர்ந்து பார்த்துக் கொண்டு வருகிறோம். எனவே தேவர் சமுதாயத்தை தன்னுடைய சுயலாபத்திற்கு பயன்படுத்துவதை எந்த விதத்திலும் ஏற்க முடியாது என்பதை தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், இது போன்ற ஏமாற்று பேச்சுக்களை கட்டாயமாக பன்னீர்செல்வம் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று டிடிவி தினகரனை பற்றி எவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ அவற்றையெல்லாம் பேசி வந்தார் இதே ஓபிஎஸ். அதே போன்று ஓபிஎஸ் இவர் நம்ப தகுந்த ஒரு ஆளே கிடையாது என்று விமர்சித்தவர் இதே டிடிவி. இன்றைக்கு தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக, தங்களுடைய சுய லாபத்திற்காக மரியாதைக்குரிய சின்னம்மா, அதே போன்று டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் ஒரு கூட்டணியாக அமைத்துக் கொண்டு தாங்கள் தான் இந்த தேவர் சமுதாயத்துக்குரிய பாதுகாவலர்களை போன்று ஒரு ஏமாற்றி வருகிறார். நிச்சயமாக சொல்லுகிறேன், அஇஅதிமுகவிலே தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மாவட்டத்துடைய பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் சமுதாய மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் 3 பேர், குறிப்பாக டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்கள் வந்தால்தான் தேவர் சமுதாயம் ஆதரிக்கும் என்பதெல்லாம் இங்கு ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட 1976 உருவாக்கப்பட்டு 1980 பதிவு செய்யப்பட்ட தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை இந்த சமுதாய மக்களுக்கான எண்ணற்ற போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது. குறிப்பாக மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு தேசிய தலைவர் தேவரையாவுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்பதும் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று அவருக்கு ஒரு பாரத ரத்னா விருதை வழங்க வேண்டும் என்பதும் நீண்ட நாள் கோரிக்கை. அவருடைய பெயரிலே பல்கலைக்கழகத்தை நிறுவ வேண்டும் என்பதும் என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதே போன்று முக்கிய தேவர் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள், மாமன்னர் மருதுபாண்டியர் அவர்கள், இந்திய விடுதலைக்கு வித்திட்ட முதல் மாமன்னர் பூலித்தேவருடைய அவர்களுக்கான கோரிக்கைகள், இப்படி எண்ணற்ற கோரிக்கைகள். அது மட்டுமல்ல, தேவர் சமுதாய மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சென்று களத்தில் நின்று போராடி வாதாடி அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்த இயக்கம் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. அது மட்டுமல்ல, எண்ணற்ற போராட்டங்களிலே நான் கலந்து கொண்டு பல்வேறு முறை சிறைகளில் இருந்தவன். இது அனைத்திற்கும் பத்திரிகை செய்தி ஆதாரமாக இருக்கிறது. இதை எந்த இடத்திலும் எந்த விவாதத்திலும் நான் மக்களிடத்திலே எடுத்து போட்டு விவாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் நேரடியாக கேட்கிறேன், கருணாஸ், உனக்கு நீ சினிமாவிலே நடிக்கலாம், சமுதாயத்தை ஏமாற்றி நடிக்க வேண்டாம். இந்த சமுதாயத்திற்காக ஒரு போராட்டம், ஒரே ஒரு போராட்டம் நீ நடத்துறேன் என்று சொல்லி ஒன்றை உன்னால் உறுதியாக கூற முடியுமா? நான் சவால் விடுகிறேன். எனக்கு தெரிந்து ஒரே ஒரு போராட்டம் அரவிந்தன் என்ற ஒரு டிசி நினைக்கிறேன், அவரை கண்டிச்சு ஒரு போராட்டத்தை சென்னையில் நடத்திருக்க. அது கூட ஏன்னு கேட்டா, நீ செய்த ஒரு கெட்ட பஞ்சாயத்து, அதனுடைய தொடர்ச்சியாக உங்கள் மேல் போடப்பட்ட வழக்கிற்காக அந்த அரவிந்தன் என்ற ஒரு அதிகாரியை கண்டித்து போடப்பட்ட போராட்டம் தான் இந்த சென்னையில் நடத்தப்பட்ட போராட்டம். அதை